அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் மற்றும் நரகவாசிகளின் நிலை குறித்து பின்வருமாறு கூறினார்கள். நரகவாசிகளில் இறுதியாக நரகத்திலிருந்து வெளியேறுபவர் யார் என்பதையும் நான் நன்கறிவேன். நரகத்திலிருந்து தவழ்ந்தபடி வெளியேறுகிற ஒரு மனிதரே அவர். அவரிடம் அல்லாஹ் நீ போய் சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்பான். அவர் சொர்க்கத்திற்குச் செல்வார். அது நிரம்பியிருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். உடனே அவர் திரும்பி வந்து என் இறைவா, அது நிரம்பியிருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அல்லாஹ் நீ சென்று சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று மீண்டும் சொல்வான். அவர் சொர்க்கத்திற்கு செல்வார். அது நிரம்பியிருப்பதை போன்று அவருக்கு தோன்றும். எனவே அவர் திரும்பி வந்து என் இறைவா, அது நிரம்பியிருக்க கண்டேன் என்று கூறுவார். அதற்கு அவன் நீ சென்று சொர்க்கத்தில் நுழைந்து கொள், ஏனெனில் உலகம் மற்றும் அதை போன்ற பத்து மடங்கு அல்லது உலகத்தை போன்று பத்து மடங்கு இடம் சொர்க்கத்தில் உனக்கு உண்டு என்று செல்வான். அதற்கு அவர், அரசனாகிய நீ என்னை பரிகாசம் செய்கிறாயா அல்லது என்னை நகைக்கிறாயா என்று கேட்பார். இதை கூறிய போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கடவாய் பற்கள் தெரிய சிரித்ததை நான் பார்த்தேன் என்று அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.